வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்துல எல்லாரும் நம்ம கூட நல்லா பேசுற மாதிரியே இருக்கும், நல்லா பழகுற மாதிரியே இருக்கும். ஆனா சில பேர் நல்லா பேசுற மாதிரி பேசிட்டு நமக்கு பின்னாடி நம்ம அழியறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. பொறாமை கொண்ட மனிதர்கள் பற்றி சாணக்கியர் மிகவும் கடுமையாக எச்சரிக்கிறார். என்றால் இவர்கள் உன் வீழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட மாட்டார்கள். ஆனால் உன் உயர்வை பார்த்து உள்ளுக்குள்ள ஆழ்வார்கள். அந்த அழுகைதான் அவர்களை உன்னை தள்ளிவிட தூண்டும். அவர்கள் உன் ரகசியங்களை தெரிந்து கொள்வார்கள், உன் பலவீனங்களை கவனிப்பார்கள். நீ தவறாக ஒரு முடிவு எடுத்தா போதும், நான் சொன்னேனேன்னு உன்னை உடைக்க ஆரம்பிப்பார்கள். இந்த மாதிரி மனிதர்கள் உன்னோட இருக்கும்போது நீ எப்போதும் உன் சக்சஸை முழுசா அனுபவிக்க முடியாது. காரணம், அவங்களின் கண்கள் இருக்கும் எரிச்சல் உன் மனசுக்குள்ள பதிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களை எப்படி கண்டுபிடிக்குது, அவங்க கூட பழகுனா நமக்கு என்ன நடக்கும் என்பது பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாணக்கியர் சொல்றது போல மனிதனோட வாழ்க்கைய ஒரே நாளில் அழிக்கிற சக்தி யாருக்கும் இல்லை. ஆனால் சில மனிதர்கள் மெதுவாக நமக்கு தெரியாமலே நம்மளை கீழே இழுத்து வருவார்கள். அவர்கள் கையில் கத்தி இருக்காது, வாயில் விஷம் இருக்காது. ஆனால் அவர்களோடு பழகுகிற ஒவ்வொரு நாளும் நம்முடைய புத்திசாலித்தனம், நம்பிக்கை, எதிர்காலம் எல்லாமே மெதுவாக கரைந்து போகும். அதனால் தான் சாணக்கியர் நல்ல எதிரியை விட கெட்ட நண்பன் மிகவும் ஆபத்தானவன் என்று தெளிவாக சொல்கிறார். எதிரி எப்போதும் எதிரில்தான் இருப்பான், அவனை நாம் அடையாளம் காணலாம். ஆனால் இந்த 6 வகை மனிதர்கள் நம் அருகிலே இருப்பார்கள், நம்மோடு சிரிப்பார்கள், நம்மோடு சாப்பிடுவார்கள். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையை அடித்தளத்திலிருந்து சிதைப்பார்கள். முதலில் வருகிறவன் எப்போதும் பொறாமையோடு வாழ்கிற மனிதன். இந்த மனிதன் வெளியிலிருந்து பார்க்க ரொம்ப நெருக்கமானவன் போல தெரியும். நீ வளர்ந்தால் அவன் சூப்பர்னு சொல்லுவான், நீ முன்னேறினால் கைதட்டுவான். ஆனால் அவன் மனசுக்குள்ள ஒன்ன விட அவன் ஏன் முன்னேறலன்னு ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சாணக்கியர் சொல்கிறாரு, பொறாமை என்பது மற்றவரை அழிக்க முடியாத விஷம். ஆனால் அதை வைத்திருக்கும் மனிதனை முதலில் அழிக்கும். இந்த மாதிரி மனிதன் உன்னை நேரடியா வீழ்த்த மாட்டான், ஆனால் உன் நம்பிக்கையை உடைப்பான். இது முடியாது, நீ இதுக்கு தகுதி இல்லை, உனக்கு இதெல்லாம் ரிஸ்க்னு சொல்லி உன் கனவுகளை மெதுவாக சாகடிப்பான். நீ உன் திறமையை சந்தேகிக்க ஆரம்பிச்ச உடனே உன் வாழ்க்கை கீழே போக ஆரம்பிச்சிடும். இரண்டாவது வகை மனிதன் எப்போதும் எதிர்மறை எண்ணத்தோடு வாழ்கிறவன். இந்த மனிதனுக்கு வாழ்க்கையில நல்லது எதுவுமே தெரியாது. சூரியன் உதிச்சாலும் வெயில் அதிகம்னு சொல்லுவான். மழை வந்தாலும் ரோடு கெட்டு போச்சுன்னு குறை சொல்லுவான். சாணக்கியர் இதை பற்றி சொல்லும்போது மனிதனின் மனம் அவன் நடக்கும் பாதையை தீர்மானிக்கும்னு சொல்றார். எப்போதும் நெகட்டிவா பேசுறவன் கூட பழகினா நாமும் அதே மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். இந்த மனிதன் உன் வாழ்க்கையில தோல்வியை கொண்டு வர மாட்டான், ஆனால் தோல்வி வரும்போது அதிலிருந்து வெளியே வர விட மாட்டான். நான் சொன்னேனே, இது இப்போ முடிஞ்சதுன்னு சொல்லி உன் மனதை முழுசா உடைத்து விடுவான். மூன்றாவது வகை மனிதன் எப்போதும் உன்னை பயன்படுத்துகிறவன். உனக்கு தேவையில்லாத நேரத்துல காணாமல் போவான். அவனுக்கு தேவை இருக்கும்போது மட்டும் உன்னை தேடி வருவான். சாணக்கியர் சொல்கிறாரு, சுயநலம் என்பது மனிதனின் இயல்பு. ஆனால் அதையே வாழ்க்கை கொள்கையா மாத்திக்கிட்டா அது நம்ம நாசமா போறதுக்கான வழின்னு.
இந்த மாதிரி மனிதன் உன் நேரத்தையும் உன் சக்தியையும் உன் பணத்தையும் சுரண்டுவான். நீ அவனுக்காக எவ்வளவு செய்தாலும் அவன் உனக்காக ஒரு சின்ன விஷயம் கூட செய்ய மாட்டான். ஒரு நாள் நீ உதவி கேட்கும் போது அவன் காரணங்கள் சொல்ல ஆரம்பிச்சிடுவான். அப்பொழுதுதான் உனக்கு புரியும், நீ நண்பனை இழக்கல, உன்னை பயன்படுத்திக்கிட்ட ஒருத்தனை இழந்திருக்கிறாய். நான்காவது வகை மனிதன் எப்போதும் உன்னை கடந்த காலத்திலே வைத்திருப்பவன். நீ முன்னேற நினைக்கும் போது அப்போ நீ இப்படித்தானே இருந்தேன்னு சொல்லி உன் பழைய தவறுகளை உன் முகத்தில் அடிப்பான். சாணக்கியர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, புத்திசாலி கடந்த காலத்தை நினைவில் வைத்திருப்பான், ஆனால் அதுல வாழ மாட்டான். இந்த மாதிரி மனிதன் உன்னை வளர விட மாட்டான். நீ மாற முயற்சி செய்தாலும் அவன் உன்னை மாற விடாமல் இழுத்து பிடிப்பான். உன் பழைய தோல்விகளை நினைவுபடுத்தி உன் மனசை பலவீனப்படுத்துவான். ஐந்தாவது வகை மனிதன் எப்போதும் உன் நேரத்தை வீணாக்கும் மனிதன். இலக்கு இல்லாத பேச்சு, பயனில்லாத விவாதம், வெறும் வதந்திகள், இதுதான் அவன் வாழ்க்கை. சாணக்கியர் நேரத்தை பற்றி சொல்றாரு, பணம் இழந்தால் திரும்ப பெறலாம், நேரத்தை இழந்தால் வாழ்க்கையை இழந்து விடுவாய். இந்த மாதிரி மனிதன் உன்னோடு இருக்கும்போது நேரம் போனதே தெரியாது. ஆனால் காலம் போக போக உன் வாழ்க்கையில் எதுவுமே முன்னேறலன்னு புரியும். காரணம், நீ உன் நேரத்தை எதிர்காலத்துக்கு செலவழிக்காமல் இந்த மனிதனுக்காக வீணடிச்சிருப்பாய். ஆறாவது வகை மனிதன் எப்போதும் உன்னை கீழே இழுக்கும் பழக்கங்களோடு வாழ்கிறவன். மது பழக்கம், சோம்பேறித்தனம், பொறுப்பில்லாமை, இவையெல்லாம் அவனுக்கு சாதாரண விஷயம். சாணக்கியர் சொல்கிறாரு, நீ யாரோட பழகுறையோ அவன் குணமே உன் குணமா மாறும். இந்த மாதிரி மனிதனோட பழக்கம் ஆரம்பத்துல ஃபன்னா இருக்கும். ஆனா காலத்தோட அது உன் வாழ்க்கையை சிதைக்கும். நீ முன்னேற நினைக்கும் போதெல்லாம் அவன் விடு, நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லி உன்னை பின்னாடி இழுத்து விடுவான். சாணக்கியர் ஒரே ஒரு விஷயத்தை மிகவும் தெளிவாக சொல்கிறார். வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு பெரிய விஷயம் எதுவும் செய்ய தேவையில்லை. ஆனால் வாழ்க்கையை அழிக்க சில தவறான மனிதர்களோட பழக்கம் போதும். அதனால இந்த 6 பேரை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து மெதுவாக விலகிறதே உண்மையான புத்திசாலித்தனம். சாணக்கியர் வாழ்க்கையை ஒரு யுத்தமாக பார்க்கவில்லை. அவர் வாழ்க்கையை ஒரு சதுரங்க விளையாட்டாக பார்த்தார். அந்த விளையாட்டில் எதிரி ஒரே நேரத்தில் தாக்க மாட்டான். அவன் ஒரு நகர்வு நகர்த்துவான். அதுக்கப்புறம் நீ உன் நகர்வை தவறாக வைத்துவிட்டால் ஆட்டமே முடிஞ்சிடும். அதே மாதிரிதான் இந்த 6 வகை மனிதர்கள். அவர்கள் ஒரே நாளில் உன்னை கீழே தள்ள மாட்டார்கள். ஆனால் தினமும் ஒரு சின்ன சந்தேகம், ஒரு சின்ன பயம், ஒரு சின்ன சோம்பேறித்தனம், ஒரு சின்ன தன்னம்பிக்கை இழப்பு, இவையெல்லாம் உன் மனசுக்குள்ள விதையாக போட்டு விடுவார்கள். அந்த விதைகள் காலத்தோட வேரூன்றி ஒரு நாள் உன் வாழ்க்கையை அவர்களுக்கே தெரியாம நாசமாகி போயிருக்கும். சாணக்கியர் சொல்கிறார், மனிதனின் முதல் எதிரி அவனுடைய மனம்தான். இந்த தவறான மனிதர்கள் உன் உடலை தாக்க மாட்டார்கள், உன் மனதையே தாக்குவார்கள். மனம் ஒரு முறை பலவீனமானதும் வாழ்க்கையை இழப்பது ரொம்ப சுலபமாகிடும். உதாரணத்திற்கு, எப்போதும் உன்னை சந்தேகிக்க வைக்கும் மனிதனை எடுத்துக்கோ. அவன் உன்னை நீ இதுக்கு சரிப்பட மாட்டாய்ன்னு நேரடியாக சொல்ல மாட்டான்.
ஆனால் நான் உனக்காகத்தான் சொல்றேன், உனக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் சொல்லி உன் முயற்சிகளை நிறுத்த வைப்பான். நீ அவனை நல்லவன் நினைச்சுக்கிட்டே இருப்பாய். ஆனால் உன் கனவுகள் மட்டும் மெதுவாக சாக ஆரம்பிச்சிடும். கடந்த காலத்தை நினைவூட்டிக் கொண்டே இருக்கிற மனிதர்கள் உன்னை மாற்றம் செய்ய விடாதவர்கள். சாணக்கியர் சொல்கிறார், மாற முடியாதவன் மனிதன் அல்ல, மாற விடாதவனே உண்மையான எதிரி. நீ உன் வாழ்க்கையை மாற்ற முடிவு எடுக்கும் ஒவ்வொரு முறையும் இந்த மனிதர்கள் உன் பழைய தோல்விகளை எடுத்து வந்து உன் முகத்துல போட்டு அடிப்பார்கள். நீ அப்போவும் இதே மாதிரிதான் சொன்ன, அப்போ என்னாச்சுன்னு சொல்லி உன் தன்னம்பிக்கையை அடியோடு குலைத்து விடுவார்கள். ஒரு மனிதன் முன்னேறுவதற்கு அவன் கடந்த காலத்தை மறக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதை சுமையாக எடுத்துச் செல்லக்கூடாது. இந்த மாதிரி மனிதர்கள் அந்த சுமையையே உன் தோளில் கட்டி வைப்பார்கள். நேரத்தை வீணாக்கும் மனிதர்கள் பற்றி சாணக்கியர் மிகவும் கவலைப்படுகிறார். என்றால் நேரம் என்பது மனிதனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய செல்வம். இந்த மனிதர்கள் உன்னோட பேசும்போது உனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் போல தோன்றுவார்கள். ஆனால் அவர்களோட பேசி பேசி உன் நாள்கள், மாதங்கள், ஆண்டுகள் போய்கிட்டே இருக்கும். நீ ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லைன்னு புரியும். அப்போதுதான் உணர்வாய், உன்னை வீழ்த்தியது தோல்வி இல்லை, வீணான நேரம். இந்த 6 வகை மனிதர்களின் மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா, அவர்கள் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் உன்னை மெதுவாக மாற்றுவார்கள். உன் சிந்தனை மாறும், உன் பழக்கம் மாறும், உன் செயல்கள் மாறும். அந்த மாற்றங்கள் நல்லதா கெட்டதான்னு உனக்கே தெரியாத அளவுக்கு இயல்பா நடக்கும். அதனால தான் சாணக்கியர் எச்சரிக்கிறார், எதிரியை விட நண்பனை கவனிக்கணும். ஏனென்றால் நண்பன்தான் உன் வாழ்க்கையில் அதிக இடம் பிடிக்கிறான். சாணக்கியர் சொல்லும் மிக முக்கியமான பாடம் இது. நீ எல்லாரையும் விட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யாரை எவ்வளவு தூரத்தில் வைக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் உன் மனசை திறந்து வைக்காதே. எல்லாருக்கும் உன் கனவுகளை சொல்லாதே. எல்லாருக்கும் உன் பலவீனங்களை காட்டாதே. புத்திசாலி மனிதன் எல்லாரோடும் பேசுவான். ஆனால் எல்லாருக்கும் தன் வாழ்க்கையை ஒப்படைக்க மாட்டான். சாணக்கியர் சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான். உன் வாழ்க்கையை யாராலும் அழிக்க முடியாது. நீ அனுமதிச்சா மட்டும்தான் அழியும். இந்த 6 பேரை அடையாளம் காண்றதே முதல் வெற்றி. அவர்களிடமிருந்து மெதுவா விலகிறதே இரண்டாவது வெற்றி. எல்லாரையும் விட்டு போக தேவையில்லை. ஆனால் யாருக்கு எவ்வளவு இடம் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இன்றிலிருந்து நீ யாரோட அதிக நேரம் செலவழிக்கிறேன்னு கவனிச்சுப்பாரு. அங்கேதான் உன் எதிர்காலம் உருவாகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்க இன்னொரு சக்தி வாய்ந்த வீடியோவோட வர்றேன். நன்றி, வணக்கம்.